இனிய மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். அன்பிற்குரிய மாணவ செல்வங்களே, குணங்குடி மஸ்தான் சாகிபு அவர்கள் எழுதிய பராபரக்கண்ணி என்பது பற்றிய செய்திகளை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய வகுப்பில் பராபரக்கண்ணியிலிருந்து ஐந்தாவது கன்னி சொல்லுகிற செய்தியை சிந்திக்க இருக்கின்றோம். குணங்குடி மஸ்தான் சாகிபு அவர்கள் பதினெட்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர். பத்தொன்பதாம் நூற்றாண்டின் முற்பகுதியில் மறைந்த மஸ்தான் அவர்கள் இறை பித்தராகவே வாழ்ந்து இறைவனையே காதல் கொண்ட நபராக இருந்து அத்தகைய நிலையில் இறைநிலை மீது அவர் கொண்ட சிந்தையின் வெளிப்பாடாக தன்னுடைய பராபரக்கண்ணியை படைத்திருக்கின்றார். இதில் இறைநிலை பற்றிய பல்வேறு செய்திகளை நமக்கு வலியுறுத்தி இருக்கின்றார். அண்டம் புவனம் என்று ஆடும் திருக்கூத்தினை யான் கண்டு மகிழ்ந்திடவே காட்டாய் பராபரமே என்றார். வேத மறைப்பொருளை வேதாந்தத்தின் உட்கருவை ஓதியும் இறைவா உன்னை அறிந்தவர் உண்டோ என்று கேட்கிறார். ஆதியாய் ஆண்டவனாய் அத்து அதுவாய் நின்ற பெரும் ஜோதியாய் நின்மலமாய் சூழ்ந்திருக்கிறாயே என்று இறைவன் எப்படியெல்லாம் இந்த அண்டத்தில் உலகத்தில் சூழ்ந்திருக்கிறார் என்கிற தெளிவை கொடுத்திருக்கிறார். அது மட்டுமா, அண்டம் புவனமுடன் ஆகாசம் என்று உசும்பிக் கொண்ட மெய்ஞான கூத்தே என்று இறைநிலையே எல்லாமுமாக மலர்ந்திருக்கிறார் என்கிற சிந்தனையையும் நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த ஐந்தாவது கண்ணியில் அவர் என்ன சொல்ல வருகிறார் என்று பார்ப்போம். நாவார் புகழ ஒட்டா, நாவால் புகழ்க்கு எட்டா, இருவேறு நிலைகளில் குறிப்பிடுகிறார்கள். நாவால் புகழ்கெட்டா நாயகனே, நாதாந்த பூவாய் மலர்ந்திருக்க பூத்தாய் பராபரமே. இறைவன் எப்படி இருக்கிறாராம், எப்படிப்பட்டவராம்? நாவால் புகழ்வதற்கு எட்டாத நாயகன். இதை எப்படி பிரித்து படிக்க வேண்டும் என்பதை பாருங்கள். நாவார் புகழ் கெட்டா, நாவால் புகழ்வதற்கு எட்டாத நாயகனே, நாதாந்த பூவாய் மலர்ந்திருக்க பூத்தாய் பராபரமே என்று பிரித்து வாசிக்க வேண்டும். மீண்டும் சொல்லுங்க. நாவால் புகழ்வதற்கு எட்டாத நாயகனே, நாதாந்த பூவாய் மலர்ந்திருக்க பூத்தாய் பராபரமே. நா என்றால் நாக்கு, நாயகன் என்றால் தலைவன். நாதாந்தம் என்பது ஞான நெறிகளுள் ஒன்று. அது இந்த பிரபஞ்சத்தினுடைய பெருவெளி நிலை. அந்தம், நாதாந்தம் என்று சொல்லி இருக்கிறார்கள் இல்லையா? நாதாந்தம். அந்தங்கள் மொத்தம் ஆறு இருக்கின்றன. வேதாந்தம், சித்தாந்தம், நாதாந்தம், போதாந்தம், யோகாந்தம், கலாந்தம் என்று ஆறு அந்தங்கள் இருக்கின்றன. இதை பற்றி திருமூலரும் சொல்லி இருக்கிறார். அந்தமோர் ஆறும் அறிவார் ஆதி சுத்தர், அந்தம் ஓர் ஆறும் அறிவார் அமலத்தார், அந்தம் ஓர் ஆறும் அறியார் அவர் தமக்கு அந்தமோடு ஆதி அறிய ஒண்ணாததன்றோ என்கிறார் திருமூலர். இந்த ஆறு அந்தங்களை பற்றியும் யார் தெரிந்து கொள்ளுகிறாரோ அவர் தூய்மையானவராக மாறுவார் என்றும், இந்த ஆறு அந்தங்களை பற்றி தெரிந்து கொண்டவர் எவ்விதமான மலம் அற்றவர், அழுக்கு அற்றவர் என்றும் குறிப்பிடுகிறார். இதை அறியாதவர் அந்தமோடு ஆதி அறிய ஒண்ணாதது அன்றோ. அந்தமோடு ஆதி, எது ஆதி? பிரபஞ்சத்தினுடைய முதல் நிலை சுத்தவெளி, அதுதான் ஆதி. அந்த சுத்தவெளியிலிருந்து ஐந்து பௌதிகங்களும் உயிரினங்களும் தோற்றம் பெற்றன. அதில் ஆறறிவு கொண்ட மனிதன் அந்தமாக இருக்கிறான். ஆக பிரபஞ்சத்தினுடைய தோற்றம் வளர்ச்சியை தெரிந்து கொள்ள ஆறு அந்தங்கள் பயன்படுகின்றன. இந்த ஆறு அந்தங்களை தெரிந்து கொள்ளவில்லை என்றால் தோற்றம் வளர்ச்சியை பற்றி தெரிந்து கொள்வது அரிது என்கிற பொருள்பட திருமூலரும் சொல்லியிருக்கிறார். இதில் குணங்குடி மஸ்தான் சாஹிப் அவர்கள் இறைவனை எப்படி சொல்லுகிறார்? நாவால் புகழ்க்கு எட்டா, நாவால் புகழ்வதற்கு எட்டாதவர். எத்தனை வார்த்தைகளில் சொன்னாலும் அவருடைய முழுமையான புகழை சொல்ல முடியாது. ஏன் என்று சொன்னால் அப்படி பேசுகிற நாமாகவும் அவரே இருக்கிறார். நாவால் புகழ்வதற்கு, பேச்சால் குறிப்பிட்டு சொல்லுவதற்கு அரிதானவர் என்றாலும் அடியேனும் அவரை பற்றி சற்று சொல்லி உங்களை உணர வைக்கிற முயற்சியே என்னுடையது.
அவருடைய முழுமையாற்றலை சொல்ல முடியாது. இதைத்தான் குணங்குடி மஸ்தான் சாஹிப் அவர்களும் நாவால் புகழ்வதற்கு எட்டாதவர், எங்கும் நீக்கமறை நிறைந்திருப்பவர், அவர்தான் இந்த உலகிற்கே தலைவர், அவர் நாதாந்த பூவாய் மலர்ந்திருக்க பூத்திருக்கிறார் என்று சொல்லுகிறார். நாதாந்த பூ, இதுதான் பெருவெளி நிலை, ஞான நெறிகளுள் ஒன்றாகவும் அமைந்திருக்கிறது. அன்பிற்குரிய மாணவ செல்வங்களே, பிறருக்கு உதவி செய்கிற அந்த அன்பின் நிலையில் இறைநிலையை உணரலாம். மணிமேகலையிலும் ஒரு செய்தி உண்டு. பசிப்பினி என்னும் பாவி, பசியை நோயாக சொல்லுகிறார், அதை பாவி என்று குறிப்பிடுகிறார். அது தீர்த்தோர் இசை சொல் அளவைக்கு நிமிராது என்ன. அதை தீர்த்தோர், எதை? பசி என்கிற நோயை தீர்த்தோரினுடைய புகழினுடைய அளவை சொல்லுவதற்கு என்னுடைய நா நிமிராது. ஆக பசி துன்பத்தை போக்கியவருடைய புகழை சொல்லவே நம்முடைய நாவால் முடியவில்லை என்கிற போது எல்லாமுமாக மலர்ந்திருக்கிற இறைநிலையை எவ்வாறு புகழ்ந்து சொல்ல முடியும்? இதைத்தான் இப்படி சொல்லுகிறார். அப்படிப்பட்ட இறைநிலை நாதாந்தமாகவும் பெருவெளி நிலையாகவும் மலர்ந்திருப்பதை நமக்கு குணங்குடியார் அவர்கள் சுட்டி காட்டுகிறார். இன்றைக்கு வளரும் தலைமுறையினர் இறைநிலை என்றால் என்ன என்கிற தெளிவையும் தான் யார் என்கிற தெளிவையும் கொண்டு முயற்சியை கைவிடாது ஊக்கத்தோடு செயல்படுவதற்கு இந்த கருத்துக்கள் எல்லாம் பயன்படும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும், உணர வேண்டும். இறைநிலையை பற்றிய செய்திகள் எல்லாம் ஆக்கத்திற்கு உதவாது என்கிற சிந்தையை தள்ளிவிட்டு அவை நமக்கு உந்து சக்தியாக அமைவன என்கிற நிலையில் நாம் பார்க்க வேண்டும். இந்த நாதாந்தம், அதை நிலம் என்றும் சிலர் குறிப்பிடுகிறார்கள். நாதம் ஓசை, ஓசையாகவும் உருவெடுத்திருக்கிறார். இப்படியாக மலர்ந்திருக்கிற செய்தியை, இறைவன் மலர்ந்திருக்கிற செய்தியை நமக்கு அறிவுறுத்தி அவர் புகழுக்கெல்லாம் எட்டாதவர், எல்லாமுமாக உள்ளவர் என்கிற சிந்தனையை இந்த கண்ணியில் நமக்கு விதைத்துச் செல்லுகிறார். இதனுடைய பொருளை கவனியுங்கள். நாவினால் புகழ இயலாத நாயகனே, நாதாந்த பூவாய் மலர்ந்திருக்க பூத்தாய் பராபரமே என்று மேலானதற்கெல்லாம் மேலான அந்த பரம்பொருள், இறைப்பொருள், மெய்ப்பொருள் என்றெல்லாம் சொல்லக்கூடிய அந்த இறைநிலை பற்றிய ஒரு தெளிவை கொடுக்கிற நோக்கில் இந்த கண்ணியை நமக்கு அவர் அளித்திருக்கிறார் என்கிற இந்த சிந்தனையுடன் இந்த வகுப்பை நிறைவு செய்கிறோம். மீண்டும் அடுத்த வகுப்பில் புதிய சிந்தனையோடு உங்களை சந்திக்க இருப்பது முனைவர் பச்சையப்பன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.